ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். நேற்றுக்கு வர இங்கே ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்தது. இன்றைக்கி சண்டே, ரொம்ப வெயிலாக, அதுவும் இல்லாமல் ரொம்ப காற்றாக இருக்குது. அந்த நேச்சரோட காற்று ரசிக்கும் போதே நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நம்ம தாமரைப்பூ மொட்டோட ரொம்ப சூப்பராக நிறைய இடத்துல வந்து பூத்து நிற்குது. பெரிய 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 மொட்டெல்லாம் அப்படியே நிற்குது. அப்போ நம்ம வந்து இன்றைக்கி லோட்டஸோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மழை இன்றைக்கி இல்லை, நாளைக்கு பெய்யுமா பெய்யாதானெல்லாம் தெரியாது. இப்போ நம்ம வந்து லோட்டஸோட சேல் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேல் வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து ஒயிட் பியோனியோட டியூபர் தான். ரொம்ப பெரிய டியூபராக இருக்குது. நல்லாவே வந்து குரோட்டிப்போட ரொம்ப பெருசாக நீளமாக போயிருக்கு இந்த டியூபரு. இதோட ரேட்டு வந்து 200 ரூபா. இந்த டியூபரோட ஒயிட் பியோனியோட டியூபர் வந்து 200 ரூபா. இந்த சைஸுக்கான டியூபர் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. பெரிய சைஸு டியூபர் பார்த்துக்கோங்க நல்லா. இது வந்து அடுத்த டியூபரு. இதுவும் வந்து பெரிய டியூபர் தான், நல்ல குரோட்டிப்போடு இருக்கக்கூடிய பெரிய டியூபரு. இதுவும் அதே மாதிரி தான் பெரிய டியூபரு. இது வந்து குட்டி டியூபர். இது வந்து 100 ரூபா ரேட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த ஒயிட் பியோனியில் மொத்தம் வந்து 4 டியூபர் தான் அவைலபிளாக இருக்குது. அப்போ இது வேணும்னு சொல்கிறவங்க வந்து உடனே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஐஸ்வர்யாவோட டியூபரு. எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரான பெரிய டியூபராக இருக்குது. நல்ல சிலது வந்து நல்ல ஸ்ப்ரவுட்டான டியூபர்ஸாக இருக்குது. இது வந்து 200 ரேட்டுக்கான டியூபர்ஸ் தான் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி சைஸில் வரக்கூடிய டியூபர்ஸ் தான் எல்லாமே. 200 ரூபா ரேட்டுக்கான டியூபர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய டியூபர்ஸ் இது இந்த ஐஸ்வர்யாவில் இருக்குது. ஃப்ளவருமே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கும். அப்போ இந்த வெரைட்டி வந்து பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து எல்லோ பியோனியோட டியூபரு. இது வந்து நல்ல ஸ்ப்ரவுட்டான பெரிய டியூபராக இருக்குது. நல்ல க்ரோட்டிப்போட நல்ல ஹெல்த்தியான டியூபரு சூப்பராக இருக்குது. இதுதான் சைஸு பார்த்துக்கோங்க. அப்போ இந்த எல்லோ பியோனியோட டியூபர் வந்து 200 ரேட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ யாருக்காச்சும் வேணும்னா உடனே வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லோ பியோனியோட ஃப்ளவரும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும். எல்லோ கலரில் அப்படியே பூத்து குலுங்கி நிற்கும்போது அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த சேல் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. lotus tuber மட்டும் இல்லை, வாட்டர் லில்லியும் அவைலபிளாக இருக்குது. கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.